ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு நம்ம தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் கிறிஸ்தவ போதகர்கள் மற்றும் பிஷப், முக்கிய நிர்வாகிகள் போன்றவர்களை அழைத்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காங்க. அதில் கிறிஸ்தவர்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை நம்ம முதல்வர் ஐயா சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இதில் கலந்துக்கிட்டது யாரெல்லாம்னா நிறைய பிஷப் கலந்துக்கிட்டாங்க. அது போக நம்ம இயேசு அழைக்கிறார் டாக்டர் paul dhinakaran அண்ணன் கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் ரெவரண்ட் டி மோகன், nlag சபை ரெவரண்ட் டி மோகன் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. முக்கியமாக கோயில் குட்டியார்கள், அதாவது ஆலய பணியாளர்களுக்கு ஒரு நலவாரியம் ஆரம்பிப்போம்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அது சம்பந்தமாக பேசப்பட்டது. அதுக்கடுத்து மைனாரிட்டி சர்டிஃபிகேட், இதை குறித்து பேசப்பட்டது. மைனாரிட்டி சர்டிஃபிகேட்னா ஒவ்வொரு சபையிலேருந்து, அதாவது ஒவ்வொரு திருமண்டலத்திலேருந்து அவங்க இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு மைனாரிட்டி சர்டிஃபிகேட் எடுக்க வேண்டியிருக்கும். அது அஞ்சு வருஷம்தான் முன்னாடி டைமு. இப்போது அது நிரந்தரமாக மைனாரிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு அனுமதிச்சிருக்காங்க இன்றைக்கி கூட்டத்தில். அடுத்து வந்து எருசலேம் போகிறதுக்கு, அதாவது இஸ்ரேல் போகிறதுக்கு இன்னும் நிறைய சலுகை தர்றதுக்கு முதல்வர் முடிவெடுத்திருக்காங்க. அதை குறித்து நம்ம வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம கிறிஸ்தவத்தில் நிறைய ஸ்கூல் இருக்கும், அரசு உதவி பெறுற ஸ்கூல், அதுக்கு தனி சேவை வைக்கிறதுக்கு முடிவு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து அரசு உதவி பெறும் பள்ளியில் சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த்து படிக்கிறவங்களுக்கு இந்த நீட் எக்ஸாமில் அரசு பள்ளியில் படித்தா சீட் கிடைக்கும்ல, அந்த சலுகையை அரசு உதவி பெறும் கிறிஸ்தவ பள்ளியில் படித்த பிள்ளைகளுக்கும் கிடைக்கும்படி செய்ய போகிறேன் அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்காங்க. இப்படி பல திட்டங்களை சொன்னாங்க. கடைசியாக ஆலயம் கட்டுவதற்கு அனுமதி வழங்குறது வந்து இனிமே விரைவாக இருக்கும் அப்படின்னு நம்ம முதல்வர் ஐயா உறுதியாக சொன்னாங்க. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. பாய். இது உங்கள் Thoothukudi Village Man கேபா.